Hi guys, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Hanzi's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான ஈஸியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, உளுந்து வடை. உள்ளே நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இந்த ரெசிபியை நம்ம செஞ்சு எடுக்க போகிறோம். இந்த உளுந்து வடை ரெசிபி உண்மையிலேயே ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். கொஞ்சம் கூட ஆயில் குடிக்காமல் இந்த மாதிரி பஞ்சு போல் இந்த உளுந்து வடையை எப்படி ரொம்பவே ஈஸியாக செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப்பளவு உளுந்து எடுத்திருந்தேன். 250 ml கப்பால் ஒரு கப்பளவு உளுந்து எடுத்து நல்லா கழுவிட்டு நம்ம இதை ஊற வைக்கணும். உளுந்தை வந்து கொஞ்சம் அதிகமாக ஊற வச்சோம்னா அரைச்செடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மிக்சி ஜார்லேயே நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். உளுந்து ஈஸியாக அரைப்பட்டு வரும். உளுந்தை எடுத்துட்டு நல்லா அலசி கழுவிட்டு ஒரு பவுலில் நம்ம மூடி வச்சிட்டோம்னா 2 to 3 hours மூடி வைக்கணும். ஸோ அந்த மாதிரி ஊற வச்சுட்டு நம்ம உளுந்தை அரைக்கும் போது ரொம்பவே நைஸாக அரைப்படும். ஸோ இந்த டிப்பையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உளுந்து வடை எப்போவுமே சாப்பிட்றதுக்கு சம்பல் சட்னி எல்லாம் நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா வீட்டில் நம்ம சமைச்ச பழங்கறியோடு சாப்பிட்றதுக்கு கூட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்து நல்லாவே ஊறிட்டு அதோட இஞ்சி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம் எல்லாமே குட்டி குட்டியாக சொப் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போ நம்ம உளுந்தை அரைச்சிக்கலாம். உளுந்தை ஒரு 2 ஹவர்ஸ் ஊற வச்சுருந்தேன். பார்த்தீங்கன்னாலே விலங்கு இந்த மாதிரி நல்லா ஊறிருக்கி. மிக்சி ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அப்படியே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். உளுந்து வந்து நல்லா நைஸாக அரைப்படணும். தண்ணியை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டோம்னா மாவோட கன்சிஸ்டன்சி மாறிடும். அதனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பஞ்சு போல் உளுந்து நல்லாவே அரைப்பட்டிருக்கு. இந்த மாதிரி திக்காக தான் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்திருக்கேன். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இன்றைக்கி நான் எடுத்திருந்த ஒரு கப்பளவு உளுந்தை ஊற வச்சுட்டு ஒரு 3 பெச்சாக அரைச்சி எடுத்திருந்தேன். ஸோ உங்களோட மிக்சி ஜாருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். மாவு அரைக்கும் போது கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்து மாவை வந்து கன்சிஸ்டன்சி மாறி அரைச்சிட்டிங்கன்னா கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து கொஞ்சம் திக்கான பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப அதிகமாக அரிசி மாவு சேர்த்துட்டோம்னா வடையோட டெக்ஸ்சர் வந்து மாறிடும், ஹார்டாயிரும். அரைச்ச மாவோட பதத்தை செக் பண்ண பவுலில் தண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து போட்டு பாருங்கள். ஸோ மாவு வந்து மிதந்துச்சு. ஸோ இந்த கன்சிஸ்டன்சி தான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த மீடியம் சைஸில் ஒரு வெங்காயத்தை குட்டி குட்டியாக சொப் பண்ணி வச்சுருந்தேன். அதோட 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு சின்ன ஒரு இஞ்சளவு துண்டில் இஞ்சி எடுத்து சொப் பண்ணி வச்சுருந்தேன். அதோட பச்சை மிளகாய் 2லேருந்து 3 பச்சை மிளகாயையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட நம்ம கொஞ்சமாக நச்சீரகம், மிளகு இதெல்லாம் சேர்த்துக்கணும். ஸோ எல்லாமே சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கரெக்டான கன்சிஸ்டன்சியில் மாவு இருந்துச்சுன்னா கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காது நம்ம ஃப்ரை பண்ணும்போது. ஸோ உளுந்து வடை நல்லாவே ட்ரையாக வரும். உள்ளே நல்லா சாஃப்டாகவும் பஞ்சு போல், வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உளுந்து வடை இருக்கும். ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாக மாவோட கன்சிஸ்டன்சியை செக் பண்ணி பாருங்கள். மாவை அரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணியில் போட்டு செக் பண்ணினோம்னா கரெக்டாக இருக்கும். ஆல்ரெடி நான் செஞ்சு காட்டின மாதிரி. இப்போ ஒரு ஃப்ரை பேனில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துருக்கேன்.
வடையை வந்து நான் இன்றைக்கி குட்டி குட்டியாக தான் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். குட்டீஸ் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க இல்லையா, ஸோ அதனால் ஸோ ஒயிலை சேர்த்துட்டு ஒயில் சூடாகட்டும். இப்போ வடையை எப்படி பண்ணணும்னா, தண்ணியில் கையை நனைச்சிட்டு சின்னதாக ஒரு பவுல் எடுத்து கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு நடுவில் ஒரு ஹோல்ஸ் பெருவிரலை வச்சு இந்த மாதிரி போட்டுக்கணும். போட்டுட்டு சூடாயின ஒயில் அப்படியே மெதுவாக போட்டோம்னா கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி தான் நான் வடை பண்ணி எடுத்திருந்தேன். ஃபஸ்ட்டு வடை வந்து ஷேப் வந்து சரியாக வரல. செகண்ட் வடை வந்து கரெக்டாக வந்துச்சு. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறீங்கன்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்கும். திரும்ப திரும்ப பண்ணும்போது நமக்கு கரெக்டாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நல்லா கோல்டன் ப்ரௌனாக வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் ஃப்ரை ஆகணும். அந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். எனக்கு ஃபஸ்ட்டு பெட்சை விட செகண்ட், தேர்ட், ஃபோர்த் பெட்ச் எல்லாமே ரொம்ப கரெக்டாக வந்துச்சு. ஸோ நம்மளோட ப்ராக்டிஸ் தான் எல்லாத்துக்குமே காரணம். ஸோ மெது மெதுவாக நீங்கள் எல்லா வடையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் வடையை பாபத் கறியோடு தான் சர்வ் பண்ணியிருந்தேன். ஸோ ரொம்பவே டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. நீங்கள் சட்னி, சம்பல் கூட காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சு கொள்ளையிலும். இந்த மாதிரி நான் எல்லா வடையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். நிறைய பேர் கேட்குறது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான். அப்படியானவங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவே ஈஸியான ரெசிபியாகவும் இருக்கணும், அதே நேரம் ஹெல்த்தியாகவும் இருக்கணும்னு எதிர்பார்ப்போம் இல்லையா? நைட்லேயே உளுந்த ஊற வச்சு அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தூங்கிட்டோம்னா காலையில் ஒரு 15 மினிட்ஸ் வந்து வெளியில் எடுத்து கூல் போனதுமே அப்படியே ஃப்ரை பண்ணி குட்டீஸுக்கு கொடுத்து விட்டுறலாம். சின்னதாக ஒரு சம்பளம் சமைச்சி. ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வடை எல்லாத்தையுமே நான் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். ஒரு வடையை வந்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள். உள்ளே வந்து அப்படியே பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ நல்லா இருக்கும். சம்பல், சட்னி, உங்களுக்கு எது விருப்பமோ, குட்டீஸுக்கு எது பிடிக்குமோ அதை செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி உள்ளே நல்லா பஞ்சு போல் அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு எப்பவும் போல் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Take care, bye.